ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா மந்த் எல்லா கிரக பயிற்சியும் பார்த்தோம். இப்ப பாக்குறது சித்திரை மாத பலன். ஒவ்வொரு தமிழா பிறந்தா கண்டிப்பா சித்திரை மாசத்தை எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல தான் எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. சித்திரை மாசங்கிறது தமிழ் மாசத்துல முதல் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்துல விசேஷங்கள் ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாமே தெய்வ திருப்பணிகள், தெய்வத்து தெய்வத்துக்கு தான் உகந்த மாசம் இந்த சித்திரை மாசம் சொல்றாங்க. ம- முதல் மா முதல் இதே திருக்கல்யாணம், ஸ்ரீ மதுரை மீனாட்சி சொக்கநாதருடைய திருக்கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேதி பிரகாரம் பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி ரொம்ப கிராண்டா இருக்கும் மதுரையில. ஒவ்வொரு தமிழருக்குமே இது உகந்த நாளுங்கிறாங்க. சித்த அதாவது இந்த திருக்கல்யாணம் பாக்குறது ரொம்ப விசேஷங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான ஒரு டைமாக இருக்கும். இது இந்த மாசத்துல ரொம்ப விசேஷம். சித்திரை மாசம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிங்கிறது எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். அன்னைக்குதான் கள்ளழகர் ஆத்துல இறங்குற ஒரு விசேஷம் மதுரையில சிறப்பா இருக்கும். இந்த மாசத்தோட விசேஷம் இதுதான். இந்த மாசத்தோட விசேஷம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, எல்லாமே பாருங்க ரொம்ப சிறப்பான ஒரு மாதமா சித்திரை மாசம் இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் மாசத்துல ஒரு வாட்டி மேசத்துல வந்து உச்சமாகக்கூடிய மாசம் இது. முழு முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு உகந்த மாசமா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய மாசமா இரு மாசமா இருக்கும். இது பன்னிரெண்டு ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போகுது, அதுக்கான ஒரு பலன் தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் மிதுனத்துக்கிட்ட நிறைய இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. அறிவுத்திறன் கொண்ட ஒரே ராசி எதுனா மிதுன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான ஒரு அறிவாற்றல் உங்கள்கிட்ட இருக்கு தெரியுங்களா? உங்க அறிவை கரெக்டா யூஸ் பண்ணா நீங்க தாங்க பெரிய ஆளு. மிதுன ராசிக்காரங்க அவங்க மைண்டை கரெக்டா ஷார்ப்பா மூவ் பண்ணி போனான்னா கண்டிப்பா இவங்க ஜெயிக்கக்கூடிய திறமை இவங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். மிதுனத்தை பொறுத்தவரை புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க மிதுனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும்.
இதுலையுமே பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை திறன் அதிகமா இருக்கும் இந்த மிதுனத்துக்கிட்ட. இதுலையுமே நம்ம வாழ்க்கையில பிறந்தா கண்டிப்பா நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட்டு மிதுனத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் மாசம் அவருடைய சித்திரை மாத பலன். எல்லாருமே இந்த சித்திரை மாசத்தை அனைவருமே எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இது தெய்வத்துக்கு உகந்த மாதம், குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. எல்லா கோவில்லையும் பாருங்க, இந்த சித்திரை மாசங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். எந்த காரியத்துக்கும் சரி சித்திரை மாசத்தை ரொம்ப விரும்புவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதாவது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லதா கெட்டதா, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இது ஒரு பொது பலன் நடக்கும். ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்துல இந்த சித்திரை மாசம் பேசுறேன்னா பேசுறோம்னா உங்க ஜாதகத்துல பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசை புத்தி உங்க ஜாதகத்துல நடக்குதுன்னு பாருங்க. யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் இந்த திசா புத்தி ஏதாச்சும் மாறும், புத்தி மாறலாம். திசையை விட புத்தி மாறும். இப்போ புத்தி மாறும்போது எந்த கிரகத்துடைய புத்தி வருது, அது உங்க நல்லதா கெட்டதான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்குறோம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்து எடுப்பது கரெக்டான ஒரு பலனை கொடுக்கும். இது உங்களுடைய பொதுவான கேரக்டர் எடுக்கலாம். இப்ப என்ன நடக்குன்னா உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். ஏன்னா நூத்துக்கு எண்பது பர்சன்ட் விதி ஜாதகம் தான், இருபது பர்சன்ட் கோச்சார கிரகம் சொல்றாங்க. அதனாலதான் பொது பலன் பொதுமா எல்லா வீடியோ கொடுக்குறோம். கிரகம் இப்ப பாருங்க, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தா பத்தாம் பாவத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. பதினோராம் இடத்துல சூரிய பகவான் உச்சத்துல உட்காந்துருக்காரு மேஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த மாசம் எண்டுல தான் குரு வருவார். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வந்து பதினோராம் பாவத்துக்கு வர்றாரு. இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். சூரியன் உச்சத்துல பதினொன்று லாபத்துல உச்சத்துல போய் உட்காந்துருக்காரு. மூணாம் வீட்டு அதிபதி, வெற்றி ஸ்தான அதிபதி உச்சத்துல புதன் சூரியன். அப்ப எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்கு மட்டும் பாத்துங்க. இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டது நடக்காது. யாருமே கர்மா இல்லாம உங்க பிறக்க முடியாதுங்க. அந்த கர்மாவனை எப்படி எதிர்கொள்ளணும், அவ்வளவுதான் நம்மளுடைய சிந்தனையா இருக்கணும். ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனைக்கு என்ன ஃபேஸ் பண்ணணும், அதை நோக்கி போயிட்டே இருக்கணும். அதை கண்டு நம்ம ஆஹ் பயந்து போய் நிற்க கூடாது. ஏன்னா மிதுனராசிக்கு பயப்பட மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே நீ உங்கள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் இருக்குங்க. மற்றவங்க மாதிரி அடாவடியா அந்த ரஃபா பேசக்கூடிய ஆள் நீங்க கிடையாது. உங்க திறமை உங்கள்ட்ட இருக்குது, அதை நீ வெளிப்படுத்தினாவே உங்களை யாரும் அசைக்க முடியாது. சில பேர் சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் அடிதடியில பேசுவேன், நான் என்னுடைய பேனை தான்ப்பா பேச முடியுமாங்களா. எழுத்து மூலமா காரியத்தை சாதிக்கிறது உங்களுக்கு மட்டும்தான் அந்த திறமை இருக்குது. அதாவது படிப்பு கல்வியை வச்சே நிறைய பேர் பெரிய ஆளா இருக்கிறது யாருன்னா அந்த மிதுன ராசி தான். செல்போனை வச்சு என்னோட வேலையை முடிச்சுட்டு போயிடுவார். ஒரு பிரச்சனையை செல்போனை வச்சே முடிப்பாரு. பேனா மூலமா ஒரு பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய தகுதி உங்கள்ட்ட இருக்குது. படிச்சிருக்கவே மாட்டார், ஆனா கணக்கு வழக்கு வர மாதிரி யாரும் போட முடியாது. இவர்கிட்ட கொடுத்து பாருங்க, பயங்கரமா இருக்கும். ஹேண்ட் ரைட்டிங்னா பாருங்க, சூப்பரா இருக்கும். சுறுசுறுப்பா இருப்பாருங்க. இதாங்க இவர்கிட்ட பிடிச்சது, மிதுனராசியை பிடிச்சது. சுறுசுறுப்பா இருப்பாரு, சோம்பேறித்தனமா இருக்க மாட்டாப்ல.
நிறைய கற்பனை பெருசா இருக்கும். இவர் வந்து சின்னதா யாருமே ஆசைப்படக்கூடிய ஆள் இவர் கிடையாது. மிதுன ராசியில் பெருசா நம்ம சாதிக்கணும்னா நம்ம பெரிய ஆளுங்கன்னு சொல்லி கரெக்டா காட்டுவார். ஏன்னா இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. பதினொன்று சூரியன் இருக்காரு லாபத்துல. உங்களுடைய ராசிநாதன் நல்லா பாத்துங்க. ஒரு ராசிநாதன் புதன் நீசமா இருந்தார், நல்லா பாத்துங்க. இருபத்தி மூணாம் தேதி வரை நீசத்துல தான் இருக்கிறார். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய ஒரு மாற்றம் வரும். ஏன் நீசமா இருந்தா என்ன பலன் நடந்துக்கு நான் சொல்றேன். நிறைய பேருக்கு பாருங்க எடை பிரச்சனை எத்தனை பேருக்கு இருந்துச்சு? இருந்திருக்கும், கண்டிப்பா இருந்திருக்கும். உங்களுடைய உடம்பு சுக பிரச்சனை எத்தனை பேர், மருத்துவ செலவு எத்தனை பேர் பார்த்தீங்க? மிதுன ராசி நீர் சந்த சளி சளி பிரச்சனை இருக்கா, சைனஸ் பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்திருக்கும், இல்ல உங்களுக்கு சுவாச பிரச்சனை வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு கால் வலி, காலில் ஒரு பெயின் மாதிரி இருந்திருக்கும். இல்ல நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் சுளுக்கோ இல்ல நரம்பு சம்பந்தப்பட்ட வேலை ஏதாச்சும் ஒரு தடையை கொடுத்துருப்பார். ஏழுங்க மிதுன ராசிக்காரங்களே, எப்பனா அந்த ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான். இல்லைன்னா இவர் பெருங்கொண்ட பணத்துல தொழில எதிர்பார்த்த லாபம் இப்ப ரெண்டு மூணு மாசமா அப்படியே பின்தாங்கி நிற்கும் பாருங்க. சொல்லுவார், கேட்டா ஆமா சொல்லுவார். தொழில்ல மந்தமான தன்மை, லாப வருமானத்துல பிரச்சனை, மாமனார் மாமியாரோட எத்தனை பேருக்கு பிரச்சனை வந்து கேட்டு பாருங்களா. ஆமாம் பாரு. தாய் மாமா உறவு, மாமன் மைத்துனர், இவருடைய ப கிடைக்கக்கூடிய புகழ் அந்தஸ்து கௌரவ பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை எத்தனை பேருக்கு இருந்துச்சு மட்டும் கேளுங்க. மிதுன ராசி எதுலையுமே மறுப்பு சொல்ல மாட்டார். ஆமாங்கிற வார்த்தையை மட்டும் தான் சொல்ல முடியும். கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா கோட்டா கேசா எத்தனை பேர் வழக்கு பார்த்தாங்க மட்டும் கேளுங்க. ஆமாம்பாங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், ஒரு அலைச்சல், ஒரு மன உளைச்சல், இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டே போகலாம். அதாவது மிதுன ராசியை பொறுத்தவரை சொல்றேன், இனிமே அந்த தடைகள் இருக்காது. தடைகளை உடைச்சு நீங்க வெற்றி பெற போறீங்க. ஏன்னா வெற்றி ஸ்தானம் எப்படி இங்க உச்சங்க சித்திரை மாசத்துல. இங்க கெட்ட போல நான் சொல்றதுக்கு வரவே இல்லை. மிதுன ராசியை பொறுத்த சித்திரை மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறும். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். எவ்வளவு பேர் குழப்பத்துல இருக்கீங்க தெரியுங்களா? எதுவுமே நிரந்தரமான ஒரு முடிவு இல்லாம ஒரு குழப்பத்துல போய் மன உளைச்சலுக்கு ஆளாகி லைஃப்ல ஒரு சிந்தனை இல்லாம தடுமாற்றம் இருக்கீங்க மிதுன ராசிக்காரங்க. எல்லாத்துக்குமே நல்ல நேரம் வருது. சித்திரை மாசம் உங்களுக்கு நல்ல நேரம் வருது. ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு புதன், சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. பரிவர்த்தனை யோகம் உங்க வாழ்க்கையை எங்கேயோ மாத்தும். பன்னெண்டாம் வீட்டு பத்தாம் வீடு பரிவர்த்தனை யோகம் வருது. படிப்பு கல்வியில நல்லா நீங்க தைரியம் மனசை விட்டுறாதீங்க. ஏன்னா படிப்பு கல்வியில கொஞ்சம் மந்தமா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு நிறைய பேருக்கு. இப்ப தைரியமா விடாம இந்த எக்ஸாம் எழுதிருங்க நிறைய பேர். கண்டிப்பா நல்ல நல்ல ரிசல்ட் வருங்க பின்னாடி, கண்டிப்பா பாருங்க. அதே மாதிரி பாருங்க, தொழில் உத்தியோகம் ரொம்ப லாஸ் ஆயிருச்சுன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. இனிமே அதை மீட்டு எடுத்துருவீங்க பாத்து.
இருபத்தி மூணாம் தேதி தொழில லாபம், உங்களுடைய உயர்ந்த பதவி எல்லாமே தேடி வரும் பாத்துக்கோங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் இனிமே வேலை கிடைக்கும் பாத்துக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன் நான் சொல்லணும். கடன் பிரச்சனை இருக்காது, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். ஆஹ் எதிரியா பகையா பிரச்சனை இனிமே வராது, எதிரி தொந்தரவு இருக்காது. தாய்மாமன் உறவு நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கு. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் எத்தனை பேருக்கு வரும் மட்டும் பாருங்க. இடம், வீடு, வண்டி, வாகனம், பூமி இது மாதிரி வாங்கக்கூடிய யோகம். அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் இருந்தா சரியாகும். அரசாங்கம் மூலமா உங்க பக்கம் சாதனை. ஏன்னா மூணாம் இடங்கிறது முயற்சி வெற்றி ஸ்தானம். அது போய் பதினோராம் இடத்துலாம் எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் எல்லாம் வரு வழக்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இட பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை சரியாயிரும். தாயோட உடம்பு, அம்மாவுடைய உடம்போ இல்ல உங்களுடைய சுகமோ பிரச்சனை இருக்கு, இனிமே இருக்காது. நிறைய பேர் திருமண பேச்சு பேசி வைகாசி மாசம் எத்தனை பேர் மட்டும் திருமணம் பண்றாங்க மட்டும் பாருங்க. ஏன்னா குரு உங்க ராசிக்கு வந்துருவாரு, அதனால சொல்றேன். ஏன்னா கணவன் மனைவி ஒற்று கண மனைவிக்கு உடல் பிரச்சனை, இல்ல கணவனுக்கு உடம்பு பிரச்சனை, கணவனுக்கு ஒற்றுமை இல்லாத பிரச்சனை, இது எல்லாமே இருந்துச்சுங்க இனிமே இருக்காது. நிம்மதியா வாங்கக்கூடிய த வாழக்கூடிய தருணம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாட்ரி யோகம், திடீர் யோகம், தந்தையுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை இனிமே இருக்காது பாத்துக்க. நல்ல எதிர்காலம் இருக்கும். நிறைய அந்நியர்கிட்ட நிறைய பேர்கிட்ட கொடுத்து ஏமாந்துருவீங்க. காசு பணம் கொடுத்து இனிமே ஏமாற மாட்டீங்க. Commission agency, real estate business, accounts, I T I field, cellphone சம்மந்தப்பட்ட துறை, காற்று மூலமாக எந்த பிசினஸ், கேஷ் பிசினஸ், இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். தொலைபேசி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய. நிறைய பேர் லாட்ரி யோகம், ஜாதகத்தை பார்த்து தசாபதி ப பதினொன்னுல சூரிய உச்சமா இருக்காரு. லாட்ரி யோகத்தை எடுத்து கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வியில கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். தைரியமா எழுதுங்க. எக்ஸாம் எது வந்தாலும் எழுத விடாதீங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். நீங்க உடம்பு ஆரோக்கியம் கவலையே படாதீங்க. இருபத்தி மூணு அதிகமாக கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கவரி ஆகும். அதுக்கு முன்னாடியே ஃப்ரீ ஆயிருவீங்க, உடம்பு ஃப்ரீ ஆயிரும் பார்த்துக்கோங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்த ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலா போயிட்டாங்க பாவம். ஏன்னா இவங்களுக்கு வேலை சரியில்லை, உத்தியோகம் சரியில்லை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, லாப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, எதுவுமே சரியா இல்லை. ஒரு நிம்மதி இல்லாத தருணத்தை பார்த்து இனிமே நிம்மதியை வாழ போறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ஏன்னா கணவன் ஒற்றுமை இல்லாம ஒரு மன வருத்தம் எல்லாம் இனிமே இருக்காது. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். சூப்பரா நீங்க போகக்கூடிய பதவி ஒரு வெற்றி பதவி வரும் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் நிறைய இருக்கும். திருவாதிரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். இனிமே ரொம்ப இழந்துட்டீங்க, ரொம்ப ஏமாந்துட்டீங்க, இனிமே ஏமாற மாட்டீங்க. தொழில் உத்தியோகத்துல போட்டு ரொம்ப காசு பணத்தை போட்டு விரயம் பண்ணி ரொம்ப நஷ்டத்துக்கு போயிருப்பீங்க, இனிமே பணம் போக மாட்டீங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், லாபம் நல்லா இருக்கும், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். நல்ல ஒரு இடத்தை மாத்துவீங்க, தொழிலை மாத்துவீங்க, உத்தியோகத்தை மாத்துவீங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். காசு போன வருமானம் இனிமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. திடீர் ராஜயோகம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புலாம் நல்லா இருக்கு. அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க.
அடுத்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் இருக்கும். வாழ்க்கையில நிறைய தடுமாற்றத்தை பத்தி நீங்க பார்க்க மாட்டீங்க. ஏன்னா படிப்பு, கல்வி, உத்தியோகம், வேலை எல்லாமே தடப்பட்டுச்சு, இனிமே தடப்படாது. இனிமே வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க ஃபீல்டு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வரும். ஆனா கொஞ்சம் சிரமப்பட்டீங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம, படிப்புகளில் ஒரு ஒரு மந்தமான தன்மை, நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு பிரச்சனை, வேலையில பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. இனிமே இருக்காது. நல்லா இனிமே தான் நல்ல ஒரு மாற்றம் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு எதிர்காலங்கள், இடமாற்றம், வேலை மாற்றம், ஒரு அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தால் நல்ல பலன் பார்க்கக்கூடிய அமைப்பு சூப்பரா வருது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய சித்திரை மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.